அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் கீழே காட்டோல ஊரில் தான் ஒரு பத்து சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. பத்து சென்ட்லேயே ஒரு பத்து தென்னை மரம் நிற்கி சுற்றி காம்பவுண்டு கட்டியிருக்காங்க. உங்களுக்கு தெங்கம்புதூர் ஏரியாவில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இடம் பார்த்தீங்கன்னா அந்த பிளாட்டை வாங்கலாம். தெங்கம்புதூர்லேருந்து காட்டுவிளை போகிற வழியில் தான் இந்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. மொத்தம் பத்து சென்ட் பதினாறு அடி பாத வசதியோடு இந்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. பக்கத்தில் எல்லாமே நல்ல தென்னை மரம். உங்களுக்கு கெஸ்ட் ஹவுஸ் கட்டுக்கு அருமையான இடம். உங்களுக்கு தெங்கம்புதூர், காட்டோலை, குளத்தோலை, புத்தளம் இந்த மாதிரி லொக்கேஷனில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு லேண்டு பார்த்தீங்கன்னா இந்த லேண்டை வாங்கலாம். மொத்தம் பத்து சென்ட்டு. லேண்டு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு மூணாயிரம் லட்சம் தான் கேட்குறாங்க. நல்ல ப்ரைஸ். உங்களுக்கு யாருக்கா தேவைன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் அர்ஜென்ட் சேல்ஸு, அருமையான பிளாட்டு. Thank you.